Hi friends, welcome to team. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொற்கள் இலக்கிய வகைப்படி எத்தனை வகைப்படும், அது என்னென்ன, அதில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே சொல் இலக்கணத்தில் நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, பார்க்குறவங்க பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேங்களா? அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சி உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இலக்கண முறைப்படி சொற்கள் எத்தனை வகைப்படும், அதில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸில் இலக்கிய முறைப்படி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ சொற்கள் இலக்கிய முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா 4 வகை இருக்கு. என்னென்ன அப்படின்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இந்த மாதிரி 4 வகையாக சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 7th book term 2 இயல் 1ல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சொல் என்ன, சொல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 4 வகையை மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன, இயற்சொல். இயற்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இயற்சொல். எளிதில் புரியும். ஓகேங்களா? எளிதில் பொருள் புரியும், அந்த மாதிரி வர்றதெல்லாமே இயற் சொற்கள் அப்படின்னு சொல்லலாம். இயற் சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெயர், வினை, இடை, உரி, இந்த 4 பொருள்களிலுமே வரும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் இயற்சொல். ஸோ இது எப்படி வரும் பாருங்க, கண்ணன், மண், இந்த மாதிரி எளிதில் படிச்ச உடனே புரியுற மாதிரி வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வினை இயற்சொல் பார்த்தீங்க அப்படின்னா படித்தான், நடந்தான், அந்த சொல்ல படிச்சாலே ஈஸியா பொருள் விளங்கிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இடை உரி சொல், இடை இயற் சொல் பார்த்தீங்க அப்படின்னா அவனை, அவனால். அதுக்கப்புறம் உரி இயற் சொல். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மாநகர். ஓகேங்களா? மாநகர்னா என்ன, பெரிய நகர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி படிச்ச உடனே ஈஸியாக புரிகிற மாதிரி பொருள் இருக்கிற மாதிரி வர்றதெல்லாமே இயற் சொல். இது 4 இடத்திலும் வரும். பாருங்க, 4 பொருளிலும் வரும். பெயர், வினை, இடை, உரி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திரிசொல்.
இயற்சொல் அப்படின்னா எல்லாத்துக்குமே புரியும். ஓகேங்களா? ஸோ படிச்சாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே புரியும். ஆனால் திரிசொல் அப்படின்னா என்ன அப்படின்னா கற்றோருக்கு மட்டுமே புரியும். கற்றோருக்கு மட்டுமே புரியும். அது போக இலக்கியங்களில் மட்டுமே வரும். ஓகேங்களா? ஸோ அது வந்து படிக்கிற எல்லாத்துக்குமே புரியும். இது பார்த்தீங்க அப்படின்னா கற்றோருக்கு மட்டும்தான் புரியும். அதுக்கப்புறம் இலக்கியங்களில் மட்டும்தான் வரும். பாருங்க, வங்கூல், அழுவம், சாற்றினான், இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு படிச்ச உடனே புரியாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து கற்றோருக்கு மட்டும்தான் புரியும். வங்கூல் அப்படின்னா என்ன? காற்றுன்னு பொருள். அழுவம் அப்படின்னா கடல் அப்படின்னு பொருள். சாற்றினான் அப்படின்னா சொன்னான் அப்படின்னு பொருள் வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு படிச்ச உடனே பொருள் புரியாது. ஓகேங்களா? ஸோ கற்றோருக்கு மட்டும்தான் புரியும். வங்குல் அப்படின்னா காற்று, அழுவம்னா கடல், சாற்றினான்னா சொன்னான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வர்ற சொற்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா திரிசொல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு பயன் அந்த மாதிரி வரும், மிகுதியான பயன் இந்த மாதிரி எல்லாம் வரும். இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியத்தில் தான் பயன்படுத்துவோம். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான்குலையுமே வரும். பெயர், வினை, இடை, உரி இந்த மாதிரி நான்கு பொருளிலும் வரும். பாருங்க, பெயர் திரிசொல். ஸோ பெயர் திரிசொல் பார்த்தீங்க அப்படின்னா அழுவம், வங்கம் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வினை திரிசொல். வினை திரிசொல் பார்த்தீங்க அப்படின்னா சாற்றினான், இயம்பினான் இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் இடைத்திரிசொல், அன்ன, மான இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உரித்திரிசொல். இது பார்த்தீங்க அப்படின்னா கூர், களி இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ டக்குன்னு படித்த உடனே பொருள் விளங்காது. ஓகேங்களா? ஸோ கற்றோருக்கு மட்டும்தான் புரியும். அது போக இது எல்லாமே இலக்கியத்தில் மட்டும்தான் வரும். புரியுதுங்களா? அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திரிசொல்ல ரெண்டு வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ திரிசொல்ல ரெண்டு வகை இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல்.
இந்த மாதிரி ரெண்டு வகை இருக்குது. இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட். ஓகேங்களா? ஸோ ஒரு பொருள் குறித்த பல திரிசொல் அப்படின்னா ஒரே பொருளை தர பல சொற்கள் வரும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன வரும் பாருங்க, வங்கம், அம்பி, நாவாய், இந்த மாதிரி வேறு வேறு சொற்கள் வரும். ஆனால் எல்லாத்துக்கும் மீனிங் பார்த்தீங்க அப்படின்னா, பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் அப்படிங்கிற ஒரே பொருளை தான் தரும். ஓகேங்களா? ஸோ திரிசொல் வேறு வேறு இருந்தாலும் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பொருள் தான் கப்பல். ஓகேங்களா? அதே மாதிரி பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னா இதழ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இதழ் அப்படிங்கிறது ஒரே பொருளில் வராது, இதுக்கு பல பொருள்கள் இருக்குது. பாருங்க, பூவின் இதழ், அதுக்கப்புறம் உதடு, அதுக்கப்புறம் கண் இமை, பனை ஏடு, நாளிதழ், இந்த மாதிரி வேறு வேறு பொருள்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதழ் அப்படின்னா ஒன்று சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. என்னென்ன? பூவின் இதழ், உதடு, கண் இமை, அதுக்கப்புறம் பனை ஏடு, அதுக்கப்புறம் நாளிதழ், இந்த மாதிரி வேறு வேறு பொருட்கள் இருக்குது. இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். ஓகேங்களா? ஸோ ஒரு பொருள் குறித்த பல திரிசொல் அப்படின்னா ஒரே நிறைய திரிசொல் இருக்கும், ஆனால் பொருள் வந்து ஒன்று தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரே ஒரு திரிசொல் தான் இருக்கும், பொருள் நிறைய இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு வகை இருக்குது திரிசொல்ல. புரியுதுங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா திசைச்சொல். ஸோ திசைச்சொல் அப்படின்னா நம்ம தமிழில் யூஸ் பண்ணுற, இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான், ஆனால் அது வந்து தமிழ் சொற்கள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வர்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா திசை சொற்கள். பிற மொழியிலேருந்து நம்ம அப்படியே அதை வந்து மாற்றிருப்போம் தமிழுக்கு. அதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா திசை சொற்கள் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, சாவி, சன்னல், பண்டிகை, இரவில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பல இடங்களில் சொல்லிட்டு இருக்க பிற மொழிகள். ஓகேங்களா? அதை நம்ம தமிழ் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்போம். அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா திசை சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பிற மொழிகளிலிருந்து தமிழில் வழங்கி வருபவை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வட சொற்கள் வராது. ஓகேங்களா? ஸோ வட சொற்களை தவிர பிறமொழி சொற்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் நம்ம அப்படியே இது பண்ணுவோம். அதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா திசை சொற்கள் அப்படின்னு சொல்லலாம். வட சொற்கள் இதில் வராது. ஏன்னா வட சொல் அப்படிங்கிறது தனியாகவே இருக்கு இல்லையா, அதில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் மற்ற இது மட்டும்தான் வரும், வட சொற்கள் வராது. ஓகேங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா முற்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிய நாட்டை தவிர, ஓகேங்களா? ஸோ பாண்டிய நாட்டை தவிர பிற பகுதிகளில், தமிழகத்தின் பிற பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா கேணி, பெற்றம் அப்படிங்கிற திசை சொற்களை யூஸ் பண்ணிட்டு இருந்ததா சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கேணி அப்படின்னா என்ன அப்படின்னா கிணறு, பெற்றம் அப்படின்னா பசுன்னு பொருள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான பொருள் கூட கொஸ்டின்ல கேட்கலாம். கேணி அப்படின்னா கிணறு, பெற்றம் அப்படின்னா பசு. கேணி பெற்றம் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா திசை சொற்கள். ஓகேங்களா? ஸோ வேற எங்கேயாவது பிற மொழியில யூஸ் பண்றவங்க வந்து அதை பேசிட்டு இருப்பாங்க. அந்த சொற்களை நம்ம அப்படியே தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுவோம் இல்லையா? வழக்குல இருக்கும், ஆனால் அது தமிழ் சொற்கள் கிடையாது. அந்த மாதிரி வர்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா திசை சொற்கள். ஓகேங்களா? அடுத்து வட சொற்கள். ஸோ திசை சொற்களில் கம்பல்சரியாக கவனிக்க வேண்டியது வட சொற்களை தவிர மீதி இருக்க சொற்கள். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்க பிறமொழி சொற்கள். அடுத்து வட சொல். ஸோ வடசொல் அப்படின்னா வடமொழியிலிருந்து வந்த சொற்களை அப்படியே தமிழில் யூஸ் பண்ணுறதா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வடசொல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வடசொல் அப்படின்னா வடமொழி சொல் அப்படின்னா சமஸ்கிருதத்தை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ சமஸ்கிருத மொழி, அதை தான் நம்ம வடமொழி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதை தவிர மீதி வந்தது பார்த்தீங்க அப்படின்னா திசை சொல்லாக போயிடும். அந்த வடமொழியை மட்டுமே நம்ம வந்து அதை தமிழாக மாற்றி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அதை நம்ம வட சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா வருடம், மாதம், விடம் இந்த மாதிரியெல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வட சொல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம என்ன சொல்லலாம், வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இயங்கும் சொற்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா வட சொல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வட சொல்ல ரெண்டு வகை இருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு வகை இருக்கு. என்னென்ன அப்படின்னா தற்பவம், தற்சமம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு வகைகள் இருக்கு. இப்போ தற்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ வடமொழியில் எப்படி அதை சொல்கிறோமோ அதே மாதிரி தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தற்சமம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம தங்கிலீஷ்லலாம் டைப் பண்ணுறோம்ல மெசேஜ் அடிக்கும்போது, இப்போ என்னது நம்ம தமிழில் பேசுகிறத அப்படியே நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணுறோம்ல, சேம் அதே மாதிரி அவங்க வடமொழியில் சொல்கிறத அப்படியே நம்ம அதை தமிழ் எழுத்துக்களாக போட்டு எழுதுறதா பார்த்தீங்க அப்படின்னா தற்சமம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அலங்காரம், கமலம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எழுதுறது. ஓகேங்களா? ஸோ அவங்க வடமொழியில் சொல்கிறத அப்படியே நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுறதா பார்த்தீங்க அப்படின்னா அலங்காரம், கமலம். ஓகேங்களா? இதுவே தற்பவம் அப்படின்னா அவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை நம்ம தமிழ் அப்படியே மாற்றிக்கிறது. ஓகேங்களா? நமக்கு தகுந்த மாதிரி அந்த எழுத்துக்களை மாற்றி எழுதுறதா பார்த்தீங்க அப்படின்னா தற்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? ஸோ இதை நம்ம எப்படி சொல்லுவோம், லக்குமி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா தமிழில் இந்த லா அப்படிங்கிற வார்த்தை முதல்ல வராது. ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணிக்குவோம், ஈ அப்படின்னு எழுதிக்குவோம். ஸோ லக்குமி அப்படின்னு எழுதுவோம். ஓகேங்களா? அவங்க விஷம் அப்படின்னு சொல்கிறத நம்ம விடம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நமக்கு தகுந்த மாதிரி தமிழில் அதை மாற்றி எழுதுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா தற்பவம். தற்சமம், சமம் அப்படின்னா அங்கே இருக்கிறத அப்படியே தூக்கி நம்ம இங்கே எழுதுறது. ஓகேங்களா? அந்த மாதிரி எழுதுறது தான் நம்ம எப்படி சொல்லுவோம்? தற்சமம். ஓகேங்களா? தற்பவம் அப்படின்னா நம்ம மாற்றிக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு வகைகள் இருக்குது வட சொல்ல. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய முறைப்படி சொற்கள் வந்து 4 வகைப்படும். அந்த சொற்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இயற்சொல் அப்படின்னா எளிதில் படித்த உடனே பொருள் புரியும். அதுக்கப்புறம் திரிசொல் அப்படின்னா கற்றோருக்கு மட்டும்தான் புரியும், இலக்கியத்தில் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் திசைச்சொல் அப்படின்னா மற்ற இடத்துல யூஸ் பண்ணுற வார்த்தைகள். ஓகேங்களா? ஸோ பிற மொழியில் இருக்கிற வார்த்தைகளை தமிழில் அப்படியே நம்ம எடுத்துக்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம வந்து அதை வந்து வழக்கில் வச்சுருப்போம், ஆனால் அது தமிழ் சொற்கள் கிடையாது. அந்த மாதிரி வர்றது எல்லாமே திசை சொற்கள். திசை சொற்கள்ல வடமொழி வராது. ஓகேங்களா? ஸோ வடமொழி அப்படின்னா சமஸ்கிருதம். அதுக்கப்புறம் வடசொல் பார்த்தீங்க அப்படின்னா சமஸ்கிருதம், அந்த வடமொழி இருக்கு இல்லையா, அதில் வர்றதை நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சொற்கள். அதுவும் தமிழ் சொற்கள் கிடையாது, நம்ம வழக்கத்தில் தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதில் ரெண்டு வகைகள் இருக்குது, தற்சமம் தற்பவம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான PDF பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் Telegram சேனல்லையும் சென்ட் பண்ணிக்கோ. ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸை ஃபுல்லாக கவனிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் PDF எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா புரியும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.